ஒரு கணையினால, ஒரு அம்புனால, ஒரு அம்பு தெச்சி அவர் மார்பில் குத்தின உடனே மலை போல சரிஞ்சுட்டான். அப்படியே பெரிய மகாவிருட்சம் எப்படி சாயறதோ அந்த மாதிரி சாஞ்சுட்டான். அதுக்கப்புறம் அவன் பிராணன் போயிடுத்து. அதனால துஞ்சினன் எங்கள் வேந்தன், அவன் போய் சேர்ந்துட்டான், நீ கவலைப்படாத. உடனே ராவணன் பேசுகிறான், ஓஹோ ஏடா வாலி போனதுனால உங்களுக்கு தலைவன் இல்லை, அதனால் நீங்கள் வந்து ஆளுக்காள் நீங்களாம் தருதலைகள் மாதிரி அலையிறேளா, என்ன நினச்சிட்டு இருக்கீள் நீங்கள் அப்படின்னு ராவணன் பேச ஆரம்பிக்கிறான். அப்போ ஆஞ்சநேயன் சொல்கிறார், தலைவன் இல்லைன்னு யாருப்பா சொன்னா, இன்னும் நான் பாசுரத்தை முடிக்கலன்றான் ஆஞ்சநேயன். துஞ்சினன் எங்கள் வேந்தன் சூரியன் தோன்றல் என்றான், அஞ்சலை அரக்க பகர் விட்டு அந்தணன் சென்றனன் வெஞ்சின வாலி மீளான் வாலும் போய் மிளிர்ந்ததன்றே அஞ்சன வண்ணன் தன் அடுகணை ஒன்றாள் மாழ்கி துஞ்சினன் எங்கள் வேந்தன் சூரியன் தோன்றல் என்றான். அப்படி போனான்னு சொன்னேன் இல்லையா, இப்போ யாரு ராஜான்னு கேட்குற இல்லையா, எங்களுடைய சுக்ரீவன், சூரியனுடையதான புத்திரன், சூரிய புத்திரன் சுக்ரீவன் இப்போ ராஜாவாக இருக்கான். அதனால அந்த ராஜா சுக்ரீவன் அனுப்பிச்சு நான் இங்கே வந்திருக்கேன். அதனால இந்த மரியாதையாக நீ சொல்லு, சீதையை விட்டுடுறியா, என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கிறான். அப்போ தான் உன்னை பிரம்மதேவன் காப்பாற்றுவான்னு நினச்சின்னு இருக்க ராவணா, அவன் காப்பாற்ற மாட்டான். இந்திரன் காப்பாற்றுவான்னு நினச்சின்னு இருக்க, இந்திரனும் காப்பாற்ற மாட்டான். எல்லாரும் உன்னை கை விட்டுடுவா. சிவபெருமானான ருத்ரன் காப்பாற்றுவான்னு நினச்சின்னு இருக்க, ருத்ரனும் உன்னை காப்பாற்ற மாட்டான், நீ ராம துரோகி அப்படின்னு எல்லாம் உபதேசம் பண்ணுறான். இப்படி ஆஞ்சநேயன் உபதேசம் பண்ணியும் கேட்கல. பெருமாளுக்கு தோன்றது, ராமபிரானுக்கு, கடைசியாக வேணா ஒரு யுக்தி பண்ணி பார்க்கலாமா, அப்படியாவது அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போமா, திருந்துவானான்னு பார்க்கணுங்கிறதுக்கு தான் அங்கதனை தூது அனுப்பிச்சது. இந்த வாட்டி அங்கதனை தூது அனுப்பிச்ச பிறகு அங்கதனிடம் சொல்கிறதையும் அவன் கேட்கல. வாலியினுடைய கதையெல்லாம் சொல்கிறான், நான் வாலியுடைய பிள்ளை தான் அங்கதன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறான். அப்போ தான் நம்ம போன வாரம் அனுபவித்த மாதிரி 4 விதமான நீதிகளை சொல்கிறான் சாஸ்திரம் சொல்கிறது. சாம தானம் பேத தண்டம் அப்படின்னு 4 வித விஷயம். சாமம்னா சமாதானமாக போயிடுறது, தானம்னா தானம் கொடுத்துட்டா யுத்தம் நின்று போயிடும். எதை எதிர்பார்க்குறாளோ அதை கொடுத்துட்டோன்னா யுத்தத்தை நிறுத்திடலாம், சண்டை வேண்டாம். பேதம், உன்னுடைய பலம் என்ன அவனுடைய பலம் என்னன்னு பேதப்படுத்தினா பேதத்தில் கூட பயந்து கூட சரி நான் அவனுக்கு அடிமையாக இருக்கேன்னு ஒரு கோஷ்டி சொல்லிடுவா. அதனாலையும் அவளுக்கு என்ன ஆயிடும்னாக்க அந்த யுத்தத்தை நிறுத்திடலாம். இந்த சாம தானம் அப்படியே வச்சுக்கோ. சாம தானம் பேத தண்டம் அப்படிங்கக்கூடிய இந்த மூன்று, முதல் மூன்றும் முடியலை அப்படின்னு விட்டாதான் தண்டம். தண்டம்னா யுத்தம். யுத்தத்தினால கடைசியில் யுத்தம், அதில் யார் வெற்றி கொள்கிறாளோ அவள் பொறுப்பு அப்படின்னு பண்ணுறான். இப்படி ஒரு நான்கு விதமான தர்மங்கள் இருக்கு இல்லையா? அந்த தர்மத்தை மனசில் கொண்டு ராவணன் என்ன பண்ணுறான், அங்கதனிடத்தில் சாமமாக போகிறதுக்கு அவனுக்கு இஷ்டம் இல்லை. அதனால் அவனை சமாதானமாக போகணும்னா ஒரே வழி தான் இருக்குது. ராவணன் சீதா பிராட்டியை ராமன் இடத்துல ஒப்படைச்சுடணும். சமாதானம் ஆகிடலாம், யுத்தம் கிடையாது. தானம் அப்படின்னா சீதையை தானம் கொடுக்கணும். தானம் கொடுத்தா தான் அவன் சீதையை கொடுக்கறதுக்கு இஷ்டப்படலை. அதனால் அதுக்கும் ஒத்து விடலை. அதனால் ராவணன் என்ன பண்ணுறான், பேதப்படுத்தி பார்க்குறான். ஏண்டா அங்கதா, நீ இங்கே வந்திருக்கியே, உன்னுடையதான தகப்பனை வதம் பண்ணிட்டு சித்தப்பனான சுக்ரீவனுக்கு வந்த கிஷ்கிந்தா ராஜ்யத்தை முடிச்சூட்டி வச்ச துரோகி கூடயா நீ இருக்க? உனக்கு கிடைக்க வேண்டிய ராஜ்யம் இல்லையா? அப்பாக்கு அப்புறம் பிள்ளை தானே ராஜ்ய பரிபாலனை பண்ணணும். அட அசடே, நீ அங்கே உட்காந்துருக்கியே, நீ என்னோட வா. நீ என்னோட வந்து சேர்ந்துட்டியானா உனக்கு அந்த கிஷ்கிந்தா ராஜ்யத்தை நான் வந்து உனக்கு முடிசூட்டி வைக்கிறேன், நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே அங்கதன் அதெல்லாம் கேட்பானா? அதுக்கு கம்பன் அனுபவிக்கிறான். வாய் வாய் தரத்தக்க சொல்லி என்னை உன் வசம் செய்வாயே, வாய் தரத்தக்க சொல்லி என்னை உன் வசம் செய்வாயே.